சாம்பார் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறது. இதை நான் செஞ்சிட்டேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி என்ன சாம்பார் பார்த்தீங்கன்னா, மாங்காவும் கத்திரிக்காய் மட்டும் போட்ட சாம்பார் தான் செய்ய போகிறேன். அது செஞ்சிட்டேன். அதுக்கு வந்துட்டு இது பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெ பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூனு ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், மஞ்ச கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி வேக வச்சிடணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வெந்துடணும். வெந்துட்ட பிறகு கொஞ்சமாக புளி கரைசலை தண்ணியாக எடுத்துக்கிறேன். தண்ணியாக எடுத்துகிட்டு அதில் ஒரு பெரிய மாங்காய், கொஞ்சம் பழுத்த மாங்காய், ரொம்ப காய் கிடையாது, கொஞ்சம் பழுத்த மாங்காய், இதை இப்போ கொதிக்க விடலாம். இது சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால் இந்த புளியிலே வந்து கொதிக்க விட்டோம்னா அது குழையாது. அதனால தான் இப்படி போட்டிருக்கோம். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். கத்திரிக்காய் வந்து சாம்பார் பவுட்ரு போட்டு பெரட்டி வச்சுருந்தோம். அதை வதக்கிட்டோம். எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டோம். இது மாதிரி வதக்கிட்டு போடும்போது இந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாரில் சாப்பிடும்போது. தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த புளி மாங்காய் மாங்காய்லாம் வெந்துடுச்சு. இப்போ இதில் இந்த பருப்பு வேக வச்சுருக்கலாம், இதை போட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் வதக்கி இருந்தாலும் அதையும் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி அளவாக தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடலாம். இது கொதி வந்ததுமே தாளிச்சிக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருந்தோம் வேக வைக்கும்போது. இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். அந்த சாம்பாருக்கு இந்த மீன் வறுவல். இப்போ இந்த மீனை வறுத்துருவோம். இந்த மீனை வறுத்துடலாம். இந்த சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதே நல்லா வதக்கிடலாம். வதக்கி அந்த சாம்பார் மண்டையில் கொட்டிடுவோம். அவ்வளோதான் தாளிப்பு. செம்ம டேஸ்டியான சாம்பார். மாங்காய் முருங்கைக்காய் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் இதில் போடுறதுக்கு. முருங்கைக்காய் இல்லை, வெறும் கத்திரிக்காயும் மாங்காய் தான். பாருங்கள், மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த கத்திரிக்காயில் அந்த மசாலா நல்லாயிருக்கும். அந்த மிளகாத்தூள் மசாலா பெரட்டி நம்ம வதக்கி போடும்போது அந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தவங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். அதுக்கு மீன் வறுவல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு.